வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரோஹிணி வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு உள்ள விஷயம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தலையில் பேய் ரெடி கணக்காக உள்ளது. ஏன்னா ஜோசியர் வந்து சொல்லியிருப்பாங்க, பிரிஞ்சு கிடக்க ரெண்டு குடும்பமும் உங்கள் மூத்த மக வயிற்றுல ஒரு வாரிசு உருவாகும், அந்த புள்ள பிறக்க நேரத்தில் ஒன்று சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டோன்னா எங்கள் அம்மா சாவுக்கு இந்த ராஜசேதுபதியோட குடும்பம் தான் வந்து காரணம். இப்போ நினச்சாலே என் ஈரக்குலை வந்து துடிக்கும். அப்படி இருக்க நேரம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடாது. இந்த ரோஹிணி பிள்ளையே இல்லாமல் இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, பிரிஞ்சு கிடந்த குடும்பம் ஒட்டக்கூடாது. இந்த டிரைவர் பையன் வேற என்னை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான், இனி நான் ஏமாளி இல்லை, ரோஹிணி வா, இப்போவே உன் வயிற்றுல இருக்க குழந்தைய அழிப்போம் அப்படின்னு வந்து கையை பிடிக்கிறாங்க. அப்போ தான் அத்தை கையை எடுங்க, இது எங்கள் பிள்ளைங்க, என் வாரிசு. அப்படி இருக்க நேரம் நாங்கள் தான் முடிவெடுக்கணும், நானும் ரோஹிணி தான் இல்லை முடிவெடுக்கணும். நீ யார் சொல்லி நாங்கள் அழிக்க போகிறது இல்லை. இந்த குழந்தை எங்களுக்கு பல நாள் வந்து நாங்கள் பிள்ளை இல்லை அப்படின்னு வந்து ஏங்கி கிடைச்ச பிள்ளை, இதை நாங்கள் அழிக்க தயாராக இல்லை. உங்கள் பிடிவாதத்துக்கு இந்த பிள்ளையை அழிக்க நாங்கள் விடங்க மாட்டோம் அத்தை. நீங்கள் இங்கே இருந்தால் தானே நீங்கள் அழிப்பீங்க, நாங்கள் இங்கே இல்லை இருக்க போகிறது இல்லை, நாங்கள் இப்போவே பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணியும் மயிலை வந்து கிளம்பி போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பார்த்து துடிச்சு போகிறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, அம்மா இப்போ சொல்லுறேன் கேட்டுக்க, நீ வந்து செய்யாத தப்புக்கு வந்து அப்பாவை பாட்டிக்கிட்ட இருந்து பிரிச்சுன்னா வச்சிருக்கல, இப்படி வந்து கஷ்டப்படுத்துறல, அதே மாதிரி உன் பிள்ளைங்க எல்லாம் இல்லாமல் நீனும் ஒரு நாள் கஷ்டப்பட போற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி வாயை மூடு, நீ சாகம் போற்றிய என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உன்னோட ஆணவம் பிடிவாதம் இதுக்கெல்லாம் மருந்து அதுதாம்மா அப்படின்னு வந்து நீனே வந்து கூடிய சீக்கிரம் உணர்வ அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா அது ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜா ரேவதியை பார்க்க வராங்க. ஏ டிரைவர் பையில, என் வீட்டில் இருக்கிறதுக்கு கூட உனக்கு உரிமை கிடையாது, நீ இப்போவே இங்கேருந்து போ, கெட் லாஸ் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை வந்து விரட்டுறாங்க. அத்தை நான் மறுபடியும் சொல்லுறேன், உங்கள் நீங்கள் வந்து உங்கள் அம்மா சாவுக்கு காரணம் நம்ம தாத்தா தான் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சி தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையான காரணம் அந்த முத்துவேல் தான் அத்தை, அதை சரியாக நிரூபிக்க அந்த எவிடன்ஸ் மட்டும் என் கையில் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா அவன் எதேதோ கதையை வந்து கட்டி அந்த ராஜ சேதுபதி நல்லவன் அப்படின்னு வந்து திணிக்கிறான் அப்படின்னு வந்து சொல்லி ஏற்றி விட்றாங்க நம்ம சந்திரகலா. உடனே வந்து இப்போ உன்னை பார்க்க கூட விருப்பம் இல்லை, எதுக்காக இங்கே வந்த, இப்போவே போ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரேவதியும் வந்து ராஜாக்கு கையை பிடிச்சி, அம்மா வாயை மூடுங்க, என் கணவர் இருக்க இடம் தான் சொர்க்கம், நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எங்கே போகிற, நில்லு ரேவதி, என்னை பாரு, நீ ஒரு அடி இந்த வீட்டை விட்டு எடுத்து வச்சேன்னு வச்சுக்க அப்படின்னு வந்து துப்பாக்கி எடுத்து நெத்தி பொட்டியில் வச்சு நம்ம சாமுண்டேஸ்வரி மிரட்ட தொடங்கிட்டாங்க. அம்மா நான் உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் இல்லை, எனக்கு என் கணவர் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லேன். இனி உங்கள் அம்மாவுக்கு பிடிவாதம் வச்சு உனக்கு தெரியல ரேவதி, சரி நீ இங்கேயே இருந்துக்கோ, உங்கள் அம்மா கூடவே இருந்துக்கோ, கண்டிப்பாக உன்னை என்னை நம்ம தாத்தா குடும்பம் எந்த தப்பும் செய்யலைன்னு தெரிஞ்சு உங்கள் அம்மா ஒரு நாள் கையை பிடிச்சி உன் கையை பிடிச்சி எனக்கிட்ட தருவாங்க, நீங்கள் பார்த்துக்கிடுங்க ரேவதியா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவாங்க, அந்த நாளுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதோட ரேவதி எனக்கு நம்பிக்கை இருக்குது, I love you ராஜா அப்படின்னு வந்து நம்ம ரேவதியும் ராஜாவும் வந்து அந்த இடத்துல கெட்டி பிடிச்சி அன்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியை பிரிஞ்சு ராஜா வந்து வெளியே வந்து வந்துட்டு இருக்க நேரம் ஒரு நிமிஷம் நில்லு டிரைவர் அப்படின்னு வந்து நிப்பாட்ட சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டிலேருந்து நம்ம கார்த்தியோட துணிமணிகளை எல்லாம் எடுத்து மண்ணெண்ணெயை ஊற்றி தீயிட்டு கொளுத்தி எரித்து தன்னோட கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க சாமுண்டேஸ்வரி. இந்த பாரு உன் குடும்பத்தோட ஒட்டம் இல்லை உரமும் இல்லை, அதுக்கு தான் இதெல்லாம் தீயிச்சு எரிக்கிறேன், இனி உனக்கு நினப்பு கூட இந்த வீட்டில் யாருக்கும் இதுலேயும் வரக்கூடாது, நீ அந்த ஆளை ஒளிஞ்சு போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சந்திரகலா அப்படியே கிளு கிளுன்னு சிரிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் அந்த டிரைவர் பையில வந்து நம்ம அக்கா சுவாலியை முடிச்சு விட்டுட்டா, இதுக்கு மேலே அவன் வந்து இந்த வீட்டுக்கு ஒட்டம் உறவும் இருக்குன்னு வர முடியாது, இனி அக்கால ஈஸியாக வந்து என் மாப்பிள்ளை அத்தையெல்லாம் வச்சு வந்து ஓவர்டேக் பண்ணி இந்த சொத்து பத்து அவ்வளோத்தையும் நம்ம அபகரித்து இந்த ஆஸ்தி எல்லாம் நம்ம சுருட்டிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா அடுத்த கட்ட திட்டத்துக்கு தயாராகிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம ரேவதியை அப்படியே மயக்கம் ரோஹிணி அப்படியே மயக்கம் போட்டு விழுறாங்க. இதை பார்த்து பேரதிர்ச்சியில் நம்ம சாமுண்டேஸ்வரி என் ரோஹிணிக்கு இப்போ என்னாச்சு அப்படின்னு வந்து துடிச்சு பக்கத்தில் ஒரு வைத்தியம் பார்க்க லேடியை கொண்டு கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்ததும் கையை பிடிச்சி பார்த்துட்டு அம்மா சந்தோஷமான வி நிகழ்ச்சி விஷயந்தான், இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன வாரிசா அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வயித்தெரிச்சலோட கேட்குறாங்க. இப்போ தான் இந்த டிரைவர் பையில விரட்டி தள்ளியிருக்கு, அது பிறகு இந்த வீட்டுக்கு வாரிசு வந்து பிரிஞ்சு கிடந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. அம்மா அதுவும் இப்போ வந்து இந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வயத்தை அமுக்கி பார்த்து சொல்லுறாங்க. வயித்தை ப பிடிச்சி பார்த்து உடனே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி இவ்வளோ காலம் வந்து இவ மறைச்சிட்டா இருந்தா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா ஏற்கனவே இவ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே உனக்கு வாமிட் எல்லாம் எடுத்து இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உனக்கு ஞாபகம் இல்லையாக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்துட்டு, அப்போ இதுதான் காரணமா, அப்போ ரோஹிணி தெரிஞ்சே என்னட்ட மறைச்சிருக்காளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ரோஹிணி கண் விழிக்காங்க. ரோஹிணி நீ மாப்பிள்ளை கூட தயாராகு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. எங்கம்மா நீ வந்து குழந்தை உண்டா இருக்கா, நீ அதை மறைச்சிருக்கியா, நீ தெரிஞ்சுதானே இதை செய்திருக்க அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம ரோஹிணி அப்படியே வயத்தை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க.
உண்மையெல்லாம் நம்ம அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மயில் வராங்க. என்ன இங்கே விஷயம், ஏதோ வந்து பிரச்சனை இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு வந்தா, மாப்பிள்ளை நீங்கள் ஏன் உண்மையை மறைச்சிங்க, ரோஹிணி வந்து குழந்தை உண்டாகி இருக்கா, அவள் வயிற்றுல கருவு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த குழந்தை நம்மளுக்கு தேவையில்லை, இப்போ தான் அந்த டிரைவர் பயலால் பிரச்சனை வந்துச்சு, அந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடாது. நான் ஜோசியர் வந்து ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, உங்கள் வீட்டில் முதல் மக வழியாட்டு ஒரு வாரிசு இந்த வீட்டில் பிறக்கும், அந்த பிறக்க நேரம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு தருணம் இங்கே நிகழவே கூடாது. எங்கள் அம்மா சாவை நினச்சி பார்த்தாலும் இப்போவே எனக்கு கொலை நடுங்குவு. எங்கள் அம்மா செய்யாத தப்புக்காக அந்த ராஜசேதுபதி தண்டனை கொடுத்தனால அந்த அவமானத்திலே எங்கள் அம்மா செத்து போனாங்க. இப்போவும் எனக்கு நினச்சி பார்த்தா துடியாக துடிக்கும். அப்போது நாங்கள் எவ்வளோ கதறி அழுதோம். அப்படிப்பட்ட ராஜசேதுபதியோட குடும்பத்தில் ஒட்டும் உறவும் வச்சிக்க நாங்கள் விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இப்போ வர போகிறீங்களா இல்லையா, ரோஹிணியை கூட்டிகிட்டு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போவே அந்த வாரிசை அழிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அத்தை யாருக்கு பிள்ளைய நீங்கள் யாரை அழிக்க விரும்புகிறீங்க, நாங்கள் எங்கள் பிள்ளைய நாங்கள் நல்லா வளர்க்க விரும்புவோம், உங்கள் பிடிவாதத்துக்கு எங்கள் பிள்ளைய நாங்கள் அழிச்சிக்க விரும்பலை அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு நடுங்கி போகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் உங்கள் இதுக்காக நாங்கள் எங்கள் பிள்ளைய வந்து அழிச்சிக்க முடியாது, எத்தனை வருஷம் பிள்ளை இல்லை இல்லைன்னு அவமானப்பட்டிருக்கோம், நாங்கள் இப்போ தான் வந்து குழந்தை உண்டாகி பிள்ளை பிறக்க நேரத்தில் நீங்கள் வேண்டான்னு சொல்கிறது அதெல்லாம் முடியாது, நாங்கள் இப்போது பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் போயாவது நாங்கள் இந்த பிள்ளையை பெற்றுக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரோஹிணி கையை பிடிச்சி நம்ம மயிலை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு நம்ம சாம் சாமுண்டேஸ்வரி பேரடி கணங்கா தலையில் கையை வச்சுட்டு இருக்காங்க. அதே கணம் நம்ம ரேவதியை சவால் விடுறாங்க. அம்மா செய்யாத தப்புக்காக அப்பாவை பாட்டிகிட்டேருந்து பிரித்து இத்தனை வருஷம் கஷ்டப்படுத்தினீங்கள, உங்கள் பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்களா உங்களை விட்டு பிரிவாங்க, நீங்கள் துடியாக துடிச்சு அதே கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுடி, நீ சாபமாக போடுற எனக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் உங்கள் பிடிவாதத்தெல்லாம் திருத்தணும்னா இப்படிதாம்மா நடக்கும், வேணும்னா பாருங்க அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சவால் விடுறாங்கங்க நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட.